அம்மா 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 எந்திருங்கம்மா, மணி எட்டாக போகுது. அம்மா அம்மா. ஐயோ, நிம்மதியா தூங்க முடியுது அந்த வீட்டில். சும்மா அம்மா அம்மா எனக்கிட்டே. மணி எட்டாயிடுச்சா? காலையிலே ஓ மகர கட்டிலே முடிக்கணும். ஏண்டி பீட, காலையிலே ஆறு மணிக்கே எழுப்பி விடுன்னு சொன்னேன், எட்டு மணிக்கு தான் வந்து எழுப்புற. இவ்வளோ நேரம் நீ தூங்குனியா இல்லை நான் தூங்கிட்டேனா? இல்லைம்மா, நான் காலையிலே அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். அப்புறம் நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் எழுப்ப வேணாமா என்ன? நான் அசந்து தூங்குறேன், அசராம தூங்குறேன், நீ எழுப்ப வேண்டியதானேடி. சரி, இந்த காப்பி எப்படி கூடு. இன்னைக்காவது காப்பியில் சக்கரை கரெக்டாக போட்டியா? ம், சரியாதாம்மா போட்டேன். சரியா போட்டிருக்கேன்னு எப்படி உனக்கு தெரியும்? இல்லைம்மா, கரெக்டாக தான் இருக்கும், குடிச்சு பாருங்க. என்ன, எனக்கு போட்ட காப்பியை நீ குடிச்சு எடுத்துட்டு வந்தியே? ஐயோ இல்லைம்மா. பரவ எப்படிடி சொல்ற? ஆ, எப்படி சொல்ற? இந்த பாரு, அதிக பிரசங்கித்தனம்லாம் பண்றவளை வச்சுக்காத. எது சரியானது எது தப்பானதுன்னு எனக்கு தெரியும். நீ ஒரு மகர கட்டன்னு உன்னைய என் மவனுக்கு கட்டி வச்ச மாதிரி என்ன சொல்லணும். என் வாழ்க்கையிலே நான் எடுத்த ஒரு தப்பான முடிவு உன்னை இந்த வீட்டுக்கு மருமவளை கொண்டு வந்தது. உன் அப்பங்காரங்கிட்ட நல்லா நிறைய பணம் இருக்கு காசு இருக்குன்னு உன்னைய என் மவனுக்கு கட்டி வச்சேன். ஆனா கல்யாணம் பண்ணதோட கடமை முடிஞ்சதுன்னு உன்னைய உன் ஆத்தாலும் அப்பனும் எட்டி கூட பார்க்க மாட்டேன்றாவ. காலத்துக்கும் ஓசில தான் என் வீட்டில் சாப்பிடணும் போலையே நீனே. காஃபி ஆறுதம்மா, கேடு காப்பி அம்ல காப்பி. ஒரு நாத்தமும் அடிக்கல. காலையில காப்பி மூஞ்சில முழிச்சா கம கம கமன்னு இருக்க வேணாம். ம், நீ இருந்தா தானே காப்பி இருக்கும். நானெல்லாம் கல்யாணம் பண்ணதுலேருந்து என் புருஷன் ஜாவாந்தனியும் காலையிலே நாலு மணிக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூவை தலை நிறைய வச்சுக்கிட்டு தழை தழைய சேலையை கட்டிக்கிட்டு பார்க்க தங்க சில மாதிரி இருப்பேன். நீயும் தான் வந்து சேர்ந்திருக்கிய என் வீட்டுக்கு. கருப்பு துணியை விட்டா வேற துணி கிடைக்காது போல இருக்கு உனக்கு. எப்ப பாரு இந்த கருப்பையே தூக்கி மாட்டிக்கிட்டு நிக்கிற. அதான் ஒன்றும் விளங்காம போகுது. கல்யாணம் பண்ணி வந்த மொத மாசமே நான் வாந்தி எடுத்தேன். ஆனா என் மவனுக்கு நாலு வருஷம் தாண்டி அஞ்சாவது வருஷமா வந்துருச்சு. இவ எப்ப வாந்தி எடுப்பான்னு தெரியல. அப்படியே செக்கு மாட்டல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிறது பாரு. என் மாமா எங்கடி? தெரியலம்மா, காலையில எங்கேயும் போயிட்டாரு. ஆமா, இன்னைக்கு காலங்கத்துல வீடு வாசலாம் சுத்தம் பண்ணியா இல்லையா? வீடு வாசல் துணிமணி எல்லாத்தையும் துவைச்சு தானே போட்டு வச்சிருக்க? இன்னும் இல்லையம்மா. பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இப்பதான் காஃபி போட்டேன். நாளைக்கு தானம்மா வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வீடு தொடச்சிக்க கூடாது? அடியே, எதை எப்ப செய்யணும் என்னைக்கு செய்யணும்னு நான் தாண்டி சொல்லணும். அதை செய்யறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு மருமகளை உன்னைய கூட்டி வந்திருக்கேன். பதிலுக்கு பேசுற வேலையில ஏன் கிட்ட வச்சு பத்துக்க? ஏன் உன் புருஷங்கார உன்கிட்ட ஒன்றும் சொல்லலையே? இல்லையே இல்லையம்மா. ஏம்மா? ஏமாவா? ஆமா, எந்நேரமும் அந்த கதவை பூட்டிக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளேயே தான் கிடக்குறேன். இதை கூடமா என் மாமா உன்கிட்ட சொல்லல? சொன்னாலும் சொல்லாத மாதிரி தானே நடிப்பேன். இல்லம்மா, என்னாச்சு? ம், இன்னைக்கு என் மாமா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போறேன்டி, உனக்கு தெரியாதா என்ன?
அப்படியா? என்னம்மா திடீர்னு சொல்றிய? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா? மகாராணி உத்தரவு கொடுத்தா தான் எதுவாக இருந்தாலும் என் மாவன் செய்யணுமா என்ன? அம்மா அதுக்கு இல்லம்மா, என் உடம்புக்கு எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்கணும்ல. நாலு வருஷம் குடும்பம் நடத்துற புருஷனுக்கு தெரியாதாடி? இது கூடவா தெரியாது? அம்மா ஆம்பளையாள்கிட்ட இதெல்லாமா சொல்லிக்கிட்டே இருப்பாவ. என்ன நான் ஒரு வார்த்தைக்கு கேட்டேன், ஏண்டி வீட்டுக்கு தூரமா? இதுவரை இல்லை, ஆனால் இன்னைக்கு தான் தேதி. இன்னைக்கு மதியம் இல்லைன்னா சாயங்காலத்துக்குள்ள அப்படிதான் இருக்கு உடம்பு. மதியம் இல்லைன்னா சாயங்காலமா? ஐயய்ய, அப்ப இம்புட்டு நாள் அப்படித்தான் குளிச்சுக்கிட்டு கிடந்திய? விடிய கிளம்புற குளிக்கிற வேலையெல்லாம் கிடையாதா? ஆத்தாடியாத்தி ஆத்தாடியாத்தி, சிச்சே சிச்சே, தர்த்தரம் தர்த்தரம். நீ இப்படிப்பட்டவன தெரிஞ்சுதான் உன் அப்பங்காரன் உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாம்பல இருக்கு. அரே இன்னைக்கு என் மாமா மாலை வேற போட போறான். ஐயோ என்னத்தை நான் சொல்லி தொலைகிறது? ஏன்டி இதெல்லாம் முன்கூட்டியே சொல்ல மாட்டியா? ஏம்மா நீங்க என்கிட்ட சொல்லலையாம்மா? அவரும் என்கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆமா சொல்றா உன்கிட்ட. புருஷன்கிட்ட கொஞ்சமாவது சிரிச்சு பேசணும், கலகலன்னு இருக்கணும். இந்நேரமும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நீனா பறவை எப்படி பேசுவான்? சரி இந்த பாரு, என்ன பண்ற? வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சிரு. செஞ்சுட்டு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு சமையக்கட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிரு. அப்புறம் பறவை செஞ்சுட்டு நீ எங்கேயாவது போய் தங்கி இருந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு வா. ஆமா மூணு நாள் குளிப்பியா அஞ்சு நாள் குளிப்பியா? அஞ்சு நாள். சரி சரி, அஞ்சு நாளைக்கு உங்க அப்பா வீட்டுக்கு போனாலும் போ, இல்லை என்ன செஞ்சாலும் செய். அம்மா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு மாலை போட சொல்லலாம்ல? இல்லை இன்னும் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ண சொல்லுங்களேன். எப்பவும் கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் மாலை போடுவான். முந்தா நேற்று ஒன்றா நான் வீட்டுக்கு போனோம் இல்லையா? அப்புறம் அவிய வீட்டில் கறி மீன்லாம் ஆக்குவாவ, அங்கே போய் சாப்பிடாம வர முடியாது. அதனால தான் இருடா தம்பி அஞ்சாம் தேதிக்கு மேலே போட்டுக்கலாம்னு சொன்னேன். சரி சரி போ போ, போய் வேலையை பாரு. பேசுனா பொழுதானிக்கும் பேசுவேன், வேலை செய்யறதுக்கு ஒன்றும் லாக்கி விட மாட்டேன். இந்த வீடெல்லாம் தொடச்சி பல பல பலன்னு வச்சிருக்கணும் பார்த்துக்க. ம் சரிம்மா. சிலமா சிலமா, இந்த காலங்காத்தாலே வந்துட்டல பாரு, கடைக்கார சிரிக்கவ. என்ன வேணும்னு கேளு. கா சுத்தமா இருக்கா? இந்தா இந்தா, எங்க ஓடுற? அவளை கண்டதும் ஓடுறது. இந்தா அவள என்னவா இருந்தாலும் இங்க வந்து பேசிட்டு போக சொல்லு. ஆ அக்கா இங்கதான் இருக்கா, வாங்க. அப்படி சித்தவா. ஆமா கால் ரெண்டும் மர மர மரன்னு பிடிச்சி இழுக்குது. சித்த காலுக்கு சுளுக்கு பிடிச்சி விடு. இல்லம்மா ஆண்டி உள்ள வரமாட்டீங்களே? இல்லம்மா என்ன விஷயம் சொல்லுங்க, வந்ததை சொல்லுங்க. காலையில வெள்ளமா செல்லமானுக்கிட்டு என்ன வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பிடிச்சி இழுக்கிற? மெல்ல பொதுவா அழுத்தே. பாத்தியாக்க கலக்க கலப்ப. ம் கால் அழுத்தி விட சொல்லுது பத்தியா? என்ன தென்னாட்டு பாரு. அவ மருமவ அவ மாமியாளுக்கு அழுத்தி விடுறா, உனக்கு என்ன? என்னடி காலங்கத்துல செல்லம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்தியே, இப்ப நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு என்னமோ கடிஞ்சுக்கிட்டு நிக்கிறியே, என்ன விஷயம்? நாளை பண்ண சுத்தமத்தமா இருந்தா மட்டும் என் வீட்டு வாசலுக்கு வாங்க, இல்லாட்டி வெளியே நின்று பேசிக்கிட்டு போங்க. சரிடி செல்லம்மா, நாளையிலேருந்து கண்ட கண்ட வீட்டுக்கெல்லாம் போய் உட்கார வேலை வச்சுக்காத. இந்த அவ யார் வீட்டுக்கு வாரா? இந்த இவன் தான் என் வீட்டுக்கு வருவா, இல்ல இந்த இவன் வீட்டுக்கு போவா. கண்ட கண்ட வீடுங்கிறிய எல்லாரையும் தான் சொல்றேன். எவ வீட்டில் கறியாக்குவா, எவ வீட்டில் என்ன செய்வான்னு தெரியாது. இந்த தெருவில் தான் என்னாலும் கறியும் மீனும் தகடுதான் பாடுதே. என் மாமா மாலை போட போறான், அதனால சுத்தம் பத்தமா இருந்தா மட்டும் வாங்க. ம் இது கூட தெரியாவ நாங்க இருப்போம். அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் பாத்தியா கவலை? ம், மாமியா பேசுன்னு சொன்னாதான் பேசுவாப்புல இருக்கு. ஆமா, அப்படியே கிழிச்ச கோட்டை தாண்டாத மருமவத. அப்படி என்னன்னு கேட்டு தொலைய. சொல்லுங்கக்கா. அம்மா இந்தா, நேத்தி மத்தியானம் எங்க போன? வீட்டுல யாருமே இல்ல. நான் வீட்டுல தான்க்கா இருந்தேன். சிலமா வீட்டுக்கு வந்து பார்த்தனே, உன்னை காணுமே. அடியே எங்கடி போன? வீட்டுல இல்லாத நேரமா எங்க ஊர் சுத்த கிளம்பிட்டியே? நான் சத்தியமா வீட்டுல தான் இருந்தேன். சத்தியம் சக்கால் பொங்கலாம் என்கிட்ட வச்சுக்காத பத்துக்க. மரியாதையா எங்க போனேன்னு சொல்லு. நிஜமாலுமே நான் வீட்டுல தான் இருந்தேன். நீங்க எத்தனை மணிக்கு வந்து பாத்தியா? மத்தியானம் ஒரு ஒரு மணி இருக்கும். ஒரு மணி இருக்கும் இல்லடி? ஆமா, ஒரு மணி இருக்கும். அப்ப பாத்ரூம்ல துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு இருந்தேன். நெசமா துணியை தான் துவைச்சியா? ஆமாத்த, தண்ணி சத்தம் கேட்டுதுதான். சரி நீ இருக்கியா இல்லையான்னு தெரியாதுதான் போயிட்டோம் நாங்க. என்ன விஷயம் அதை சொல்லுங்க. இல்லம்மா, நேத்தி இங்க இருந்து டாக்டர் ஒருத்தவங்க வந்தாங்கடி, சித்த மருத்துவமா. வீட்டுக்கே வந்து மருத்துவம் பாக்குறாங்களாம். இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு மாசத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்களாம். இந்த மருந்துக்கு மட்டும் பீஸ் கட்டுனா போதுமா, ஃப்ரீயா தான் பாக்குறாங்களாம். அதான் ஊருக்குள்ள யாரும் குழந்தை இல்லாதவங்க இருக்காங்களான்னு கேட்டாவ. நான் உன்னைய கூப்பிட்டுக்கிட்டு வந்த உன்னைய பார்க்க. ம் ம் ஏறாத ஆஸ்பத்திரியா இறங்காத ஆஸ்பத்திரியா எல்லா இடத்துக்கும் தான் போயிட்டு வந்தாச்சு. ஜென்மத்துல என் மவனுக்கு வாரிசுலன்னு தலையில எழுதிருக்கு போல இருக்கு. என்னத்த பண்ணி தொலைய? நான் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு தான் பார்ப்பேன். ஏதோ பொன்பாவம் பொல்லாதுன்னு தான் இவ்வளவு சும்மா விட்டு வச்சிருக்கேன். என்னாலையும் சுத்தமா முடியல, வயசாகிட்டே இருக்கு. கண்ணை மூடுறதுக்குள்ள என் பேரனையோ பேத்தியோ எடுத்து கொச்சிட்டு சாவலான்னு பாக்குறேன். அதுக்கு இவன் லாக்கிப்பட்டு வரமாட்டாப்புல இருக்கு. இந்தாங்க, இப்படியெல்லாம் ஏன் சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செல்லம்மாவோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். இந்த ஒரு வாட்டி உங்ககிட்ட காமிச்சு பாருங்க. நாட்டு மருந்தெல்லாம் எதுவோ தராங்களாம், சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். ரெண்டு பேர்த்துக்கும் தான் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்றாவ. ஆமா உனக்கா? ஏமா உனக்கு எதுக்கு? உனக்கு என்ன குறை? ஆ, அவன் என்ன வயிறம் மஞ்ச கட்ட? இவாளுக்கு தான் என்னவோ தெரியல கேடு. ஏன் மகனெல்லாம் எந்த யாருக்கிட்டையும் இல்லை நான் காமிக்க மாட்டேன். இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா என்னதான்? அவருக்கு ஏதாவது சத்துக்கத்து இல்லாம இருக்கலாம்ல. இப்பதான் சும்மா பத்து வயசு பிள்ளைக்கு ஏதேதோ நோயெல்லாம் வருதுல்ல. ஆ, இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு ஏன் வீட்டுக்கு வராதிவ? சிரிக்க வேணா எங்க வேணா போய் பார்க்க சொல்லுங்க. ஆனா நான் ஒரு பைசா தர மாட்டேன். இந்தாடி, சும்மா பொழுத பொக்கிக்கிட்டு கிடக்கிறத விட்டுப்புட்டு போய் வீட்டு வேலையை பாரு. ம், இவளே ஒன்றும் இல்லாத பீட, இவளுக்கு வக்காலத்து வாங்க வேற ரெண்டு பேரு. என்ன இப்படியெல்லாம் பேசுறிய? அவ உங்க வீட்டுக்கு மருமவ, உங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி, உங்க வீட்டு கோலசாமி. அவளை போய் இப்படி எல்லாம் சொல்றிய? அதையெல்லாம் இவ்வளவு கேவலமா பேசுறதாலதான் நீங்க இப்படி உடம்புக்கு முடியாம கஷ்டப்படுறீங்க. இந்தாரடி, என்ன எங்க நின்னுகிட்டு என்ன பேசுறேன்னு தெரியுதா உனக்கு? நான் மருமவள, நான் என்ன வேணா பேசுவேன். வந்தியா வாங்கி தின்னியா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு. இந்த நான் ஒன்றும் உன் வீட்டுக்கு வாங்கி தின்றதுக்கு வரல. பாவம் செல்லம்மா, அவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி பிறக்கணும்னு தான் வந்தோம். நீங்க உங்க மவனெல்லாம் ஒன்றும் காமிக்க வேண்டாம், நாங்களே செல்லம்மாவுக்கு வைத்தியம் பார்த்துக்கிறோம். கண்ட கண்ட சிரிக்கலாம் எதுக்கு அவளுக்கு வைத்தியம் பார்க்கணும்? இந்த இவ பேரை சொன்னாலே ஒன்றும் விளங்காம தான் போகும். இவகிட்ட இருக்கிற தரத்தரம் உங்களுக்கும் ஒட்டிக்க போகுது. கொஞ்சம் இவகிட்ட இருந்து தள்ளியே இருங்க பார்த்துக்கோ. ஏட்டே வந்து வேலை செய்யு, நீ பாட்டுக்கு அப்படியே செக்கு வழக்க மாதிரி நிக்காத. ஆமா, என்ன இவ்வளவு பேச்சு பேசுறாங்க, எதுத்து எதுவுமே பேச மாட்டியா? எதுத்து பேச மாட்டேன் என்னக்காக போகுது? குணமே அதானே தெரியும். சொல்றதும் உண்மைதானே. நான் என்ன வந்ததோ ரெண்டு குழந்தை மூணு குழந்தைய பெத்துக்கிட்டேன். குழந்தை பெத்துக்கிறதுக்கு வழி இல்லாம தானே இருக்கேன். உன் மேல என்ன தப்பு இருக்கு? தப் தப்பெல்லாம் அவன் மகன் மேல வச்சுக்கிட்டு என்ன சொல்லுமா நீ? உண்மை உன் மாமியா கிட்ட சொல்ல வேண்டியதானே? அக்கா காலைல விழுந்து கேட்கறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மட்டும் யார்கிட்டயும் சொல்றாதீங்க ப்ளீஸ்க்கா. இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், உங்க கையை காலாக நினைச்சு கேட்குறேங்க்கா, இது உண்மை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. சரி செல்லம்மா, சரி, நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம், எதுக்கும் கவலைப்படாத. சரிக்கா, நீ வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே பேசிக்கோ. ம், பக்கத்து பக்கத்து வீடாக இருந்துக்கிட்டு நேரில் பார்த்து பேச முடியாத ஃபோனில் பேசிக்கிறதா என்னத்த சொல்கிறது. நானும் இவாளும் இந்த ஊருக்கு தாலி கட்டி வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்ல. பொழுது போனா பொழுது விடிஞ்சா எங்கள் ரெண்டு பேரையும் ஜோடியாக தான் பார்க்கலாம். நீ தான் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு நிற்கிற. அக்கா விடுக்கா விடுக்கா, அவ அவ மாமியாருக்கு பயப்படுறா. இன்னும் கொஞ்சம் நாள் ஆனிச்சுன்னா நம்மள வேற மாறிடுவா. சரி வா போலாம். இந்த கிழவி மறுபடியும் வந்து அவளை திட்ட போகுது. பாவம் செல்லம்மா, நம்மளால திட்டுவாங்க போறா. பாரு செல்லம்மா.